சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக ஒரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் 30வது அதிகாரத்திற்கு சரியான பதிலை எழுதியவர்கள்: 1 சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. 2 சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிலை, கடையல், குமரி மாவட்டம். 3 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். 4 சகோதரி சுந்தரி ரங்கநாதன், சேலம். 5 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். 6 சகோதரர் தேவன்பு, காட்பாடி. 7 சகோதரி தன்சுபா, சென்னை. 8 சகோதரி சுபா ஐசக், சேலம். 9 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன். 10 சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 11 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. 12 சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. 13 சகோதரி நவோமி இளங்கோவன், சேலம். 14 சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. 15 சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அனுப்பிய உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து ஊக்கத்தோடு கூட இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது மிகுந்த மகிழ்ச்சி. ஆதியாகமம் முழுவதுமாக நாம் இந்த முறை இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கொண்டு வருகிறோம். ஆகவே பதில் எழுதாமல் விட்டு போனவர்களும் கூட தயவுசெய்து நீங்கள் மறுபடியுமாக நீங்கள் எழுதி அனுப்பும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த முறை நாம் ஆதியாகமம் 50வது அதிகாரம் வரை உள்ள இந்த அதிகாரங்களுக்கு நாம் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இந்த கேள்விகளை போட்டு நாம் பதில்களை அனுப்பும்படியாக இருக்கிறோம். ஆதியாகமம் 31வது அதிகாரம். கேள்வி எண் 1, கர்த்தர் யாக்கோபை நோக்கி என்ன சொன்னார்? கேள்வி எண் 2, யாக்கோபு தனக்குண்டானவைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு எந்த மலை நோக்கி ஓடிப்போனான்? கேள்வி எண் 3, யாக்கோபின் தகப்பனுடைய தேவன் லாபானிடத்தில் என்ன சொன்னார்? கேள்வி எண் 4, யாக்கோபு லாபானிடத்தில் எத்தனை வருஷங்கள் இருந்தான்? கேள்வி எண் 5, லாபான் யாக்கோபினுடைய சம்பளத்தை எத்தனை முறை மாற்றினான்? கேள்வி எண் 6, யாக்கோபும் லாபானும் உடன்படிக்கை பண்ணிக்கொள்ளும்படியாக யாக்கோபு எதை நிறுத்தினான்? லாபான் கற்குவியலுக்கு என்ன பெயரிட்டான்? கேள்வி எண் 8, யாக்கோபு கற்குவியலுக்கு என்ன பெயரிட்டான்?
கேள்வி எண் 9, தேவனே லாபானுக்கும் யாக்கோபுக்கும் சாட்சி என்று சொல்லி அந்த இடம் என்ன பெயர் பெற்றது? கேள்வி எண் 10, லாபான் அதிகாலமே எழுந்திருந்து தன் இடத்துக்கு திரும்பி போகும் முன் என்ன செய்தான்? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 5/5/2025. ஒருவேளை நீங்கள் கேள்விக்கு பதிலை அனுப்புவது நிறுத்தியிருப்பீர்களானால் மறுபடியுமாக நீங்கள் தொடர்ந்து எழுதும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.